வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம Sets கணங்கள் டாப்பிக்லேருந்து ரெண்டு வீடியோ பார்த்துருக்கோம். அதோட பேசிக்ஸும் அதோடைய டைப்ஸு, அது மாதிரி 9th புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் சம்ஸ் பார்த்துருந்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இதுவும் 9th புக்கில் எக்ஸசைஸ் இருக்கக்கூடிய சம்ஸ் தான். உட்கணங்களுடைய எண்ணிக்கை, தகு உட்கணங்களுடைய எண்ணிக்கை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உட்கணங்களுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு சின்ன ஃபார்முலா தான். 2 பவர் n அப்படிங்கிறது தான் உட்கணங்களுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்க ஃபார்முலா. n அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ். அவங்க கொடுத்துருக்கக்கூடிய செட்டில் எத்தனை எலமெண்ட்ஸ் இருக்கோ அதுதான் n அப்படிங்கிறது. தகு உட்கணங்களுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும்னா ஃபார்முலா 2 பவர் n minus 1 அப்படிங்கிறது தகு உட்கணங்களுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? இங்கிலீஷில் சொல்லும்போது உட்கணங்களுக்கு சப்செட்ஸ் அப்படின்னுவாங்க, தகு உட்கணங்களுக்கு ப்ராப்பர் சப்செட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு முதல் கேள்வி பாருங்கள். W equal to சிவப்பு, நீலம், மஞ்சள். மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குது? 1, 2, 3 உறுப்பு இருக்குது. அப்போ உட்கணங்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்க ஃபார்முலா 2 பவர் என்னன்னு சொன்னோம் இல்லையா? என்னுக்கு பதில் 3, 2 பவர் 3 அப்படின்னா 8, 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2. அதே மாதிரி தகு உட்கணங்களின் எண்ணிக்கை வந்த ஆன்சர்லேருந்து 1 மைனஸ் பண்ணிட்டா முடிஞ்சிடுச்சு. அப்போ 8ல் 1 போயிடுச்சுன்னா 7. நான் கொஷின் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இந்த செட்டை அப்படியே கொடுத்துட்டு உட்கணங்களின் எண்ணிக்கை அப்படின்னாங்கன்னா உள்ள எத்தனை உறுப்பு இருக்கோ 2 பவரில் அதை போட்டுக்கணும். தகு உட்கணங்கள்லாம் அதிலிருந்து 1 மைனஸ் பண்ணணும். ஸோ இங்கே ஆன்சர் 8, 7. சரிங்களா? அடுத்ததாக இங்கே பாருங்கள், x equal to x square such that x belongs to N, x square less than or equal to 100. அதாவது எக்ஸ் ஸ்கொயருடைய வேல்யூ தான் எழுதணும். எக்ஸ் ஸ்கொயருடைய வேல்யூ எப்படி இருக்கணும் அப்படின்னா 100ஐ விட கம்மியாக இருக்கணும். எக்ஸோட வேல்யூ நேச்சுரல் நம்பரில் வரணும். அதாவது 1லேருந்து ஆரம்பிக்கணும், 1 ஸ்கொயர்லேருந்து. அப்போ பாருங்கள், 100க்குள்ளாடி ஸ்கொயர் நம்பர் எத்தனை இருக்கும்னு பார்த்தா போதும். 1 square 1, 2 square 4, 3 square 9, 4 square 16, 5 square 25, 6 square 36, 7 square 49, 8 square 64, 9 square 81, 10 square 100. So மொத்தம் எத்தனை நம்பர் இருக்குது அப்படின்னா 10 நம்பர் இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்னோட வேல்யூ 10. இப்போ போன கொஷினில் டைரெக்டாக 1 2 3ன்னு தெரிஞ்சிடுச்சு, அப்படியே n equal to 3ன்னு போட்டோம். ஆனால் இங்கே அந்த மாதிரி கொடுக்காம ஒரு கண்டிஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு என்னோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் உட்கணங்களுடைய எண்ணிக்கை வரணும். உட்கணங்களுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்க என்ன ஃபார்முலா சொன்னோம்? 2 பவர் n. அப்போ 2 பவர் 10. ஸோ 2 10 வாட்டி பெருக்கணும். 2 10 வாட்டி பெருக்கணுங்க அப்படின்னா 1024. நம்ம என்ன தப்பு பண்ணுருவோம்னா ஈர் 10 20ன்னு போட்டுருவோம். பவரில் இருக்குன்னா அத்தனை முறை மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ 2 பவர் 10ஓட வேல்யூ 1024. இது உட்கணங்களுடைய எண்ணிக்கை. தகு உட்கணங்கள் ப்ராப்பர் சப்செட்னும் போது வந்த ஆன்சர்லேருந்து 1 மைனஸ் பண்ணிட்டா முடிஞ்சிடுச்சு. அப்போ 1023 அப்படிங்கிறது தான் தகு உட்கணங்களின் எண்ணிக்கை. ரெண்டு கேள்வியும் கேட்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏன்னா அப்படி கேட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோன்றதால ஒன்று உட்கணங்களுடைய எண்ணிக்கையோ இல்லாட்டினா தகு உட்கணங்களுடைய எண்ணிக்கையோ கேட்பாங்க. உட்கணம்னா என்ன, தகு உட்கணம்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கணங்கள் டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு வீடியோ போடுறப்ப அதில் டைப்ஸ் ஆஃப் செட் சொன்னோம் இல்லையா, அங்கே சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது ஒன்றாச்சுங்களா? அது என்னென்னா நேரடியாக உட்கணங்கள் தகு உட்கணங்கள்னு ஒரு கொஷின் பார்த்தோம். இப்போது இது பாருங்கள், n of A equal to 4னா n of P of A எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. என் ஆஃப் ஏ கொடுத்துட்டு n of P of A கேட்குறாங்கன்னா இப்போ சொன்ன அதே ஃபார்முலா தான். அதனால தான் அந்த கொஷின் கூட இதையும் சேர்த்துருக்கேன். என்ன formula? 2 power n. N of n கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான் என்னோட வேல்யூ. அப்போ 2 பவர் என்னுக்கு பதில் 4. ஸோ 2 பவர் 4னா 2 4 வாட்டி பெருக்கணும். 2 4, 4 2 8, 8 2 16. ஸோ 4 வாட்டி பெருக்குனா 16ன்றது தான் ஆன்சர். புரியுதா? என் ஆஃப் ஏ கொடுத்துட்டு n of P of A கேட்குறாங்கன்னா 2 பவர் என்னங்கிறது ஃபார்முலா. இங்கேயும் அதே தான் பாருங்கள், என் ஆஃப் ஏ கொடுத்துட்டாங்க, n of P of A கேட்குறாங்க. அப்போ 2 பவர் n, 2 power என்னுக்கு பதில் என்ன கொடுத்துருக்காங்க? 0. அப்போ 2 பவர் 0 அப்படின்னா எனிதிங் பவர் 0 1. 0ன்னு போட்டு போகிறீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த நம்பருடைய பவரில் 0 இருந்தாலும் ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா 1 வரும். ஸோ ஆன்சர் 1. சரிங்களா? சரி, இங்கே நான் உங்களுக்கு ஒரு கொஷின் கேட்குறேன். N of A equal to 6ன்னு வச்சுக்கோங்க. N of A equal to 6ன்னு இருந்தால் n of P of A என்ன வருன்றதை நீங்கள் எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். புரியுதுங்களா? என் ஆஃப் ஏவுக்கு 6ன்னா n of P of A இங்கே சொன்னது மாதிரியே என்ன வருன்றதை கீழே சொல்லுங்கள். சரிங்களாம்மா? அடுத்த question, n of P of A equal to 256 எனில் என் ஆஃப் ஏவை காண்க. முன்னாடி சொன்னது என் ஆஃப் ஏ கொடுத்துட்டு பி ஆஃப் ஏ கேட்டோம். இங்கே மாற்றி n of P of A கொடுத்துட்டாங்க. என் ஆஃப் ஏ என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. That means n of P of ஏன்னு என்ன சொன்னோம்? 2 பவர் என்னில் வரணும். இப்போ 256ங்கிறத ரெண்டோட பவராக எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கணும். அப்போது 256ஐ ஜஸ்ட்டு நீங்கள் ரெண்டால் டிவைட் பண்ணிட்டு வந்தாலே போதும். 1 2 2 2 4 மீதி 1 8 2 16. மறுபடியும் ரெண்டால் போட்டோன்னா 6 2 12 4 2 8. மீண்டும் ரெண்டால் போட்டோன்னா 3 2 6 2 4. மறுபடியும் ரெண்டால் 16 2 32. மீண்டும் ரெண்டால் போட்டோன்னா 8 2 16. ரெண்டால் போட்டோன்னா 4 2 8. மீண்டும் ரெண்டால் போட்டோன்னா 2 4. மறுபடியும் ரெண்டால் போட்டோன்னா 1 2 2. ஸோ எத்தனை ரெண்டு வருதுன்னு பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 முறை வருது. அப்போ அப்படின்னா 256 என்னென்னு எழுதலாம்னா 2 பவர் 8ன்னு எழுதலாம். கரெக்டாக? ஸோ இந்த பவரில் இருக்கிறது தான் என் ஆஃப் ஏவோட வேல்யூ. அப்போ n of A equal to பவரில் என்ன இருக்குது? 8. முடிஞ்சிச்சு பாருங்கள். அப்படி இல்லை ஒன்றும் இல்லை, 2 வந்து எத்தனை டைம்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. 2 மட்டும்தான் வரணும். அப்படி வர்றது மாதிரி தான் கொடுப்பாங்க. சரிங்களா? ஏற்கனவே ஒரு கொஷின் உங்களை ஒர்க் அவுட் பண்ண சொன்னேன்னா இங்கே ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். N of P of A equal to 2048.
எனில் என் ஆஃப் ஏ காண்க. இதுவும் இதே மாதிரி தான், ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். 2048 இதே மாதிரி பிரிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். எத்தனை முறை 2 வருதோ அதுதான் ஆன்சர். ஓகேவா? அப்போ ரெண்டு கொஷின் உங்களை ப்ராக்டிஸ் பண்ணி சொல்ல சொல்லியிருக்கேன். உட்கணங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். உட்கணங்களுடைய எண்ணிக்கை, தகு உட்கணங்களுடைய எண்ணிக்கை, அடுத்து என் ஆஃப் ஏ கொடுத்துட்டு n of P of A கேட்டாங்கன்னா எப்படி பண்ணுறது, சேம் ப்ராசஸ் மாற்றி n of P of A கொடுத்துட்டு என் ஆஃப் ஏ கேட்டாங்கன்னா எப்படி பண்ணுறதுங்கிற ரெண்டு விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். கணங்கள் டாபிக் இன்னும் முடியல. இதுலேருந்து A union B, A intersection A minus பிலாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஓகேவா? Thank you.